ஒரு காட்டோட அதிகாரிக்கு அழகான மகள் ஒருத்தி இருந்தா. ஒரு நாள் பட்டாம்பூச்சி துரத்துக்கிட்டு அந்த பொண்ணு காட்டுல ஓடும்போது அவளை ஒரு சிங்கம் பார்த்துச்சு. அதுக்கு அந்த பொண்ணை ரொம்பவே பிடிச்சிருச்சு. உடனே இந்த அதிகாரி கிட்ட போய் உங்க பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுச்சு. சிங்கத்தை பார்த்து பயந்த அவரு அவரால் நோ சொல்லவே முடியல. என்ன பண்ணலன்னு யோசிச்சாரு. அவருக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. சிங்கத்தை பார்த்து, காட்டுராஜா காட்டுராஜா, என் மக ரொம்ப பயந்தவ, உங்களோட பற்களையும் நகங்களையும் எடுத்துட்டா அவளுக்கு பயம் போயிரும், அப்புறமா அவளை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாரு. அந்த சிங்கமும் அந்த பொண்ணு மேல இருக்க ஆசையால ஓகேன்னு சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் நகங்களை வெட்டினாரு, பற்களையும் பிடுங்கினாரு. நகமும் பற்களும் இல்லாம அந்த சிங்கம் தன்னோட பலம் எல்லாத்தையும் இழந்து ஒரு ஆட்டுக்குட்டியாவே மாறிடுச்சு. உடனே அந்த அதிகாரி ஒரு தடியை எடுத்து அதை அடி அடின்னு அடிச்சு அங்கிருந்து விரட்டிட்டாரு. நடக்க முடியாததுக்கு ஆசைப்பட்டா நஷ்டம் தான் நடக்கும்னு புரிஞ்சுக்கிட்ட சிங்கம் தப்பிச்சம் பொழைச்சோன்னு அங்கிருந்து ஓடியே போயிருச்சு. ஒரு பெரியவருக்கு நாலு மகன்க இருந்தாங்க. நாலு பேரும் எப்பவுமே சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அதை பார்த்து அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒத்துமையா இருங்கடா அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. ஆனா யாருமே அதை கேட்கல. ஒரு நாள் அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. இந்த பசங்களுக்கு நல்ல பாடம் கத்து தரணும் அப்படின்னு நினைச்சு ஒரு போட்டி ஒண்ண வச்சாரு. நாலு பேரையும் ஆளுக்கு ஒரு கொம்புகளை கொண்டு வர சொன்னாரு. அவங்களும் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரையா அந்த கொம்புகளை உடைக்க சொன்னாரு. கட்டியிருந்த கொம்புகளை யாராலையும் உடைக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த கட்டுகளெல்லாம் அவிழ்த்துட்டு ஒவ்வொன்னா உடைக்க சொன்னாரு. எல்லாருமே சுலபமா உடைச்சாங்க. ஒத்துமையோட பலம் என்னன்னு இப்ப தெரியும் நினைக்கிறேன். நீங்க நாலு பேருமே அந்த கொம்புங்க மாதிரிதான். ஒத்துமையா இருந்தா உங்களை யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு அவர் சொன்னாரு. நாலு மகன்களுக்கும் ஒத்துமையோட பலம் என்னன்னு அப்பதான் புரிஞ்சிச்சு. ஒரு துறவி ஒருத்தர் தனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு மலை உச்சியை நோக்கி ஏறிட்டு இருந்தாரு. அதுவா நல்ல செங்குத்தான மலை. அதனால மேல ஏற ஏற சுமை அதிகமாகி அவருக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. அவருக்கு கொஞ்ச தூரத்துல முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு தன்னோட தம்பியை தூக்கிக்கிட்டு நல்ல பாட்டு பாடி சந்தோஷமா நடந்து போயிட்டு இருந்தா. அந்த பொண்ணை பார்த்ததும் அந்த துறவிக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். அந்த பொண்ணு கிட்ட போய் அவர் கேட்டாரு, ஏமா இவ்ளோ சின்ன பையன் இதை தூக்கிக்கிட்டு மலை ஏறவே என்னால முடியலையே, உன்னால எப்படிமா இவ்ளோ பெரியவனை தூக்கிக்கிட்டு ஏற முடியுதுன்னு. அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, ஐயா நீங்க தூக்கிட்டு போறது உங்களோட சுமை, ஆனா நான் தூக்கிட்டு போறது என்னோட தம்பின்னு. அப்ப அந்த துறவிக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, அன்பு எதையும் சுமக்கும் அப்படின்னு. ஒரு அற்புதமான சிற்பி ஒரு தெரு வழியா நடந்து போயிட்டு இருந்தாரு. ஒரு பெரிய பாறாங்கல்லு ஒரு கடை பக்கத்துல இருக்கிறத பார்த்தாரு. அந்த கடைக்காரர்கிட்ட போய், ஐயா இந்த கல் உங்களுக்கு தேவையா, இல்லைன்னா நான் இதை எடுத்துக்கட்டுமா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த கடைக்காரரு, தாராளமா எடுத்துட்டு போங்க, இது ரொம்ப இடைஞ்சலா இருக்கு, வர்றவங்க போறவங்க எல்லாம் இதுல தடுக்கி விழறாங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே அந்த சிற்பியும் அந்த பாறாங்கல்ல அங்கிருந்து எடுத்துட்டு போய் ஒரு அற்புதமான கடவுள் சிலை ஒண்ணு உருவாக்குனாரு. அந்த சிலை கடை தெருவுல விலைக்கு வந்துச்சு. போட்டி போட்டுக்கிட்டு மக்கள் எல்லாம் அதை விலைக்கு கேட்டாங்க. அப்படி கேட்டவங்கள்ல அந்த கடைக்காரனும் ஒருத்தர். கடைசியா அந்த கடைக்காரரே அதிக விலை கொடுத்து அந்த சிலையை வாங்கிக்கிட்டாரு. அந்த சிற்பிய அந்த கடைக்காரர் மறந்தே போயிட்டாரு. இந்த அற்புதமான சிலைக்குரிய கல்லை எந்த மலையில இருந்து எடுத்தீங்கன்னு அந்த சிற்பி கிட்ட கேட்டாரு.
வேற எங்க இருந்தும் இல்லைங்க, உங்க கடை வாசல்ல தான் இதை நான் பார்த்தேன். என்ன ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? ஆறு மாசத்துக்கு முன்னாடி இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தீங்க இல்லையா, அந்த கல்லு தான் இதுன்னு சொன்னாரு. அந்த கடைக்காரர் வியந்து போனாரு. ஆமா, உங்களோட பார்வையில இது தடக்கல்லா தான் தெரிஞ்சிச்சு, ஆனா என்னோட பார்வையில கடவுளை வச்சிருந்த உருவமா இது தெரிஞ்சிச்சு. வேண்டாத பகுதியெல்லாம் செதுக்கி எடுத்துட்டேன், உள்ள இருந்த கடவுளோட உருவம் வெளிப்பட்டுச்சுன்னு சொன்னாரு. தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நீக்கிட்டா நம்மளும் விலை மதிப்பில்லாத மனிதனா மாறலாம்.